வணக்கம், நான் மெய் ஜோதிட ஆலோசகர் கே கார்த்திகேயன், கள்ளக்குறிச்சியிலிருந்து பேசுகிறோம். ப்ரொஃபஸர் டாக்டர் விமலன் சாரோட நேரடி ஸ்டூடெண்ட். இன்றைக்கு நாம் பார்க்க போகும் தலைப்பு பழைய நூல்களில் சொல்லப்பட்ட சுவாதி நட்சத்திரத்தின் அடிப்படை தன்மைகளை பற்றி நம்ம இப்போ பார்க்க போகிறோம். சுவாதி நட்சத்திரத்தில் ஜனனமானவன் அநேகம் பேரை ஈர்க்கக்கூடியவன், சாப்பாட்டு ராமன், தொடையில் மச்சம் உடையவன், நன்மைகளை வணங்கும் தன்மைகளை உடையவன், தேவதைகளை பூசித்து வணங்கக்கூடியவன், தன் சொந்த விருப்பப்படி செயல்படுபவன், அரசர்களிடமிருந்து பணிபுரிவான், கல்விமான், அன்னைக்கும் தந்தைக்கும் மகிழ்ச்சி அளிக்கக்கூடியவன், நம்பிக்கைக்கு உரியவன், வலிய உடம்பு கொண்டவன், பேசும் நெறி அறிந்து பேசக்கூடியவன், கையில் படைக்கலம் ஏந்தி போராடக்கூடியவன், பிறர் நலனுக்காக தன் நலத்தை துறப்பவனுமாக இருக்கிறான். இதுவே சுவாதி நட்சத்திரத்தின் அடிப்படை தன்மைகள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். இந்த வீடியோ அனைவருக்கும் சென்று சேருங்க. நன்றி, வணக்கம்.